பொரியில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பதிலாக பாயாசம் செஞ்சிட்டேன். ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இன்னும் விருப்பமாக இருக்கும். இதில் நான் ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸு யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு போக போக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஸ்நாக்ஸில் மிக்ஸ் பண்ணதாலேயே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் குழந்தைங்களுக்கு ஒரு க்யூட்டான பாயசம், அதாவது பொரி பாயசம் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையானது பால் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். பிஸ்கட்டு, குட் டே பிஸ்கட்டு நல்லாயிருக்கும் இது போட்டால். அதனால் நான் இதை சேர்த்த போகிறேன். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பிஸ்கட் இருக்கிற பாயசம்னா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது தான். பொரி வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாலும் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். குட் டே பிஸ்கட்டில் நட்ஸும் இருக்குது. அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பிஸ்கட்டை நான் இது பொடி செஞ்சுக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பேருக்கு தேவையான அளவு, ஒரு மூணு பேர் கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் பிஸ்கட்டு ஒரு ஆறு பிஸ்கட் பீசஸ் போட்டிருக்கேன். இதில் நட்ஸும் இருக்குது. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு பிஸ்கட் இது. ரொம்ப பொடி இல்லாமல் ரஃப்பாக அரைச்சி அரைச்சிக்குங்க. இதில் நட்ஸு பாருங்கள் இருக்குது. அது வந்து இரு இருந்தால் நல்லாயிருக்கும். நான் தண்ணி ஊற்றலை, பாலை ஊற்றி வேக வைக்க போகிறேன். ரெண்டு கப் அளவு பால் ஊற்றுறேன். அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இப்போ பால் வந்து கொதிக்கணும். பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் பொரி அதில் சேர்த்திடுறேன். பொரியெல்லாம் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இன்னும் நான் முக்கால் கப் அளவு பொ பொரியை சேர்த்திக்கிறேன். ஒன்றே முக்கால் அளவு பொரி நான் சேர்த்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு பொரி சேர்த்துனா போதும். ஏன்னா வெந்த உடனே அப்படியே கரைஞ்சிரும் இந்த பொரி. அரிசி பாயசம் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பொரி பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். அவ்வளவே போதும். நம்ம பிஸ்கட் சேர்த்துறதுனால இந்த நூறு கிராம் சர்க்கரை போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாயசம் வந்துடுச்சு. இது கரைஞ்சா போதும் சர்க்கரை. இப்போ சர்க்கரையும் மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் பிஸ்கட்டை இதில் சேர்த்திடுறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு ஏலக்காய் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு ஏலக்காய் எதுவுமே போடவே தேவையில்லை. இந்த பிஸ்கட்டு ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவு திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் மேலும் ஒரு கிளாஸ் பா பால் இதில் சேர்த்த போகிறேன். இப்படி டைல்யூட் பண்ணிக்கலாம் பாயசத்தை. அருமையான குழந்தைங்களுக்கான பொரி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தால் இப்போ கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். பிஸ்கட் சேர்த்திருக்கிறோன்னு தெரிஞ்சாவே அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
பொரி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு பாயசமாக இது இருக்கும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.